மன்னிப்போம், மறப்போம், இயேசுவைப் போல அரசராக மாறுவோம். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திரு அவையோடு இணைந்து திருவழிபாட்டின் இறுதி ஞாயிறை இயேசு கிறிஸ்து அனைத்துலக அரசர் என்ற பெருவிழாவை கொண்டாட நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இயேசு கிறிஸ்து அனைத்துலகின் அரசர்தான். ஆனால் அவரின் அரசாட்சி இவ்வுலக அரசர்களின் ஆட்சி போன்றது அல்ல. இவ்வுலக அரசர்களின் ஆட்சி அதிகாரத்தையும் பணத்தையும் செல்வத்தையும் மையமாக கொண்டது. கிறிஸ்துவின் அரசாட்சியோ அன்பு, தியாகம், இரக்கம், உண்மை, நீதி, சகோதரத்துவம், அமைதி போன்றவைகளை மையமாக கொண்டது. இஸ்ராயல் மக்கள் தாவீதை போன்று போர் புரிகின்ற ஓர் அரசரை எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். உரோமை ஆட்சியினரின் பிடியிலிருந்து விடுவிக்க ஓர் அரசியல் நெறி சார்ந்த அரசரை எதிர்பார்த்தார்கள். ஆனால் இயேசுவோ இவ்வுலக அரசியல் தலைவர்களை போன்றில்லாமல் அடிமையின் நிலை ஏற்று வந்தார். அன்பையும் இரக்கத்தையும் மன்னிப்பையும் போதித்தார். தனக்கிருந்த அதிகாரத்தை பயன்படுத்தி துன்பத்தை கண்டு தப்பி ஓடவில்லை. மாறாக சிலுவையை ஏற்றுக்கொண்டு பகைவரை மன்னித்து இறைவனின் ஆட்சியை மண்ணுலகில் விதைத்தார். எந்த ஓர் அரசரும் தர முடியாத விடுதலையை பாவத்திலிருந்தும் சாவிலிருந்தும் நமக்கு தந்தார். கிறிஸ்து அரசர் திருநாள் திரு அவையில் உருவாக்கப்பட்டதன் பின்னணியை நாம் சிந்தித்து பார்க்கின்ற போது இன்னும் சில தெளிவுகள் நமக்கு கிடைக்கின்றன. முதலாம் உலகப் போர் முடிந்திருந்தாலும் உலகத்தில் இன்னும் பகைமை, பழிவாங்கும் வெறி ஆகியவை அடங்கவில்லை. இந்த உலகப் போருக்கு ஒரு முக்கிய காரணமாயிருந்தது அரசர்கள் மற்றும் தலைவர்களின் பேராசை. நாடுகளின் நிலப்பரப்பை விரிவாக்கவும் ஆசிய ஆப்பிரிக்க நாடுகளில் தங்கள் காலனிய ஆதிக்கத்தின் வழியே இன்னும் பல கோடி மக்களை கட்டுப்படுத்தவும் வேண்டுமென்ற வெறி ஐரோப்பிய நாடுகளை ஆட்டி படைத்தது. மன்னர்களும் தலைவர்களும் கொண்டிருந்த அதிகார வெறியை கண்ட திருத்தந்தை 11ஆம் பயஸ் அவர்கள் இந்த அரசர்களுக்கு ஒரு மாற்று அடையாளமாக 1925ஆம் ஆண்டு கிறிஸ்துவை அரசராக அறிவித்தார். கிறிஸ்துவும் ஓர் அரசர்தான். அவரது அரச தன்மையையும் அவர் நிறுவ வந்த அரசையும் மக்கள், குறிப்பாக தலைவர்கள் கண்டு பாடங்கள் கற்றுக்கொள்ள வேண்டுமென இந்த திருநாள் ஏற்படுத்தப்பட்டது.
இந்த திருநாளின் வழியாக நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான பாடம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, ஆண்டவர் அனைத்துலகின் அரசர், அரசர்க்கெல்லாம் அரசர் என்று அவர் போற்றப்படுகிறார் என்று சொன்னால் அவருடைய வாழ்வு அப்படிப்பட்ட ஒரு வாழ்வாக அமைந்திருந்தது. அது எத்தகைய ஒரு வாழ்வு என்று பார்க்கின்ற பொழுது, பகைவரை மன்னித்த ஒரு வாழ்வு. அவர் அரசர் என்று அழைக்கிறார் என்று சொன்னால் அவருடைய அந்த மன்னிப்பின் வழியாகத்தான் முக்கியமாக அவர் அரசர் என்று அழைக்கப்பட்டதற்கு ஒரு முக்கிய காரணம் என்பதை இன்றைய இறைவார்த்தையின் வழியாக நான் எடுத்துரைக்கலாம் என்று நினைக்கின்றேன். குறிப்பாக இன்றைய முதல் வாசகத்திலே தாவீது அரசரை கடவுள் என்ன செய்கின்றார் என்றால் அரசராக திருப்பொழிவு செய்கின்றார். அங்கே தாவீதினுடைய வாழ்வை நாம் சற்று அலசி பார்க்கின்ற பொழுது அவர் சவுலை பலமுறை கொல்வதற்கு வாய்ப்புகள் கிடைத்தது. ஏனென்றால் சவுல் தாவீதை பலமுறை கொல்ல வேண்டும் என்று சதித்திட்டம் தீட்டினார். அதற்கு பதிலாக பழி வாங்காமல் தாவீது அவரை மன்னிக்க கூடியவராக இருக்கிறார். இன்றைய இரண்டாம் வாசகத்திலே 1 கொலோசெயருக்கு எழுதப்பட்ட அந்த திருமுகத்திலும் கூட நாம் சற்று படித்து பார்க்கின்ற பொழுது, கடவுள் நம் பாவ மன்னிப்பின் வழியாக நமக்கு மீட்பை கொண்டு வந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைய நற்செய்தி வாசகத்திலே இந்த மன்னிப்பினுடைய உச்சக்கட்டம் தெளிவாக வெளிப்படுகிறது. இயேசு சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த வேளையிலே ஒரு குற்றவாளி, நீ மெஸ்ஸியா தானே, நீ நினைத்தால் உன்னையும் எங்களையும் விடுவிக்க முடியும் என்று சொல்லி இயேசுவை பார்த்து கேள்வி எழுப்புகின்றார். அதற்கு இன்னொரு குற்றவாளி, நாம் செய்த தவறுக்காக குற்றத்திற்காக நாம் தண்டனை அனுபவிக்கிறோம். ஆனால் இந்த இயேசு என்ற இந்த மனிதர் எந்தவித தவறும் குற்றமும் செய்யாமலே இவர் தண்டனை அனுபவிக்கக்கூடியவராக இருக்கிறார் என்று இன்னொரு குற்றவாளி கூறிவிட்டு இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, நீர் விண்ணுலகிற்கு செல்கின்ற பொழுது என்னையும் நினைவு கூரும் என்று கேட்கின்றார். உடனேயே இயேசு, நீ இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பாய் என்று சொல்லி இயேசு அந்த பச்சாதப கள்ளனுடைய எல்லா விதமான குற்றத்தையும் மன்னித்து அவரை விண்ணுலகிற்கு சேர்க்கக்கூடிய அந்த ஒரு நிகழ்வு இன்றைய நற்செய்தியினுடைய முக்கியமான பாடமாக அமைந்திருக்கிறது. இயேசு அரசர் என்று அழைக்கப்படுகிறார் என்று சொன்னால் அதற்கு மிக முக்கிய காரணம் அவர் நம் எல்லாருடைய பாவங்களையும் மன்னித்தார். அந்த மன்னிப்பின் வழியாக என்ன செய்தார்? நமக்கு உயிர்ப்பையும் நிலை வாழ்வையும் இயேசு நமக்கு இன்று பெற்று தந்திருக்கிறார். குறிப்பாக இந்த கிறிஸ்து அரசர் என்று அவர் அழைக்கப்படுகிறார் என்று சொன்னால் நாமும் அவரைப் போல பிறருடைய குற்றங்களை மன்னிக்க இன்று நாம் அழைக்கப்படுகின்றோம். நமக்கு நன்றாக தெரியும், விபச்சாரத்தில் பிடிப்பட்ட பெண்ணை யூத சட்டப்படி எல்லாரும் கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்று இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே இயேசு அங்கே இருந்த எல்லாருடைய மனநிலையும் அறிந்தவராய் அவர் கூறக்கூடிய வார்த்தை, உங்களில் பாவம் இல்லாதவர் இந்த பெண்ணின் மீது கல்லெறியட்டும் என்று சொல்லுகின்றார். உடனே அங்கே இருந்த எல்லாரும் வெட்கி தலை குனிந்தவராக ஒருவர் பின் ஒருவராக அந்த இடத்தை விட்டே போய்விட்டார்கள். ஆக இயேசு ஒருவர் தவறு செய்கிறார், குற்றம் செய்கிறார் என்று சொன்னால் உடனே தண்டனை கொடுக்க வேண்டும் என்பது அவரது நோக்கமல்ல. தன்னுடைய தவறை உணர்ந்து அவர்கள் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும். மன்னிப்பின் வழியாக அவர்கள் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இயேசுனுடைய ஒரே நோக்கமாக இருந்தது. எனவே தான் அவர் மன்னிப்பை பற்றி பல இடங்களிலே வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். உங்கள் சகோதர சகோதரி யாராவது குற்றம் செய்தார்கள் என்று சொன்னால் எத்தனை முறை மன்னிக்க வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது 7 முறை 70 தடவை மட்டுமா என்று கேட்கின்ற பொழுது அல்ல, எத்தனை முறை தவறு செய்தாலும் அத்தனை முறையும் மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இயேசு தன்னுடைய வாழ்விலே வாழ்ந்து காட்டியவராக இருந்தார். அதே போலத்தான் படை வீரர்கள் ஒருவர் மால்குனுடைய காதை பேதுரு வெட்டிய பொழுது உடனே அவரை மன்னித்து அந்த காதை சரி செய்யக்கூடிய நிகழ்வை இயேசுனுடைய வாழ்விலே நாம் பார்க்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் இயேசு, நீங்கள் பலிபீடத்தின் முன்பாக உங்கள் காணிக்கைகளை செலுத்த வருவதற்கு முன்பு உங்கள் சகோதர சகோதரிகள் ஏதாவது மனத்தாங்கல் இருக்கிறது என்று சொன்னால் முதலில் அந்த சகோதர சகோதரியோடு நல்லுறவு ஏற்படுத்திவிட்டு அதன் பிறகு வந்து பலிபீடத்தின் காணிக்கை செலுத்துங்கள் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவரையும் பார்த்து கேட்கக்கூடியவராக இருக்கிறார். ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து அரசர் பெருவிழாவை கொண்டாடக்கூடிய நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவைப் போல ஒருவர் மற்றவர் செய்த குற்றங்களை மன்னிக்க இந்த நாள் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. எப்படி நம்முடைய சொந்த உறவிலே சொத்து பிரச்சனையின் காரணமாக சகோதர சகோதரிகளுக்கிடையே, சொந்த அண்ணன் தம்பிக்கிடையே, பெற்றோர்களுக்கிடையே பிரச்சனையின் காரணமாக நாம் பல ஆண்டுகளாக பல நாட்களாக பேசாமல் உறவிலே விரிசலோடு இருக்கிறோம். இந்த உறவை சரி செய்கின்ற பொழுது நாம் ஒவ்வொருவரும் அரசர்களாக மாறுகின்றோம். இதை போலவே இன்னும் பல்வேறு பிரச்சனைகளின் காரணமாக அவன் பேசிய ஒரு வார்த்தை என்னுடைய இதயத்தை ரொம்ப காயப்படுத்தியது, மீண்டும் மீண்டும் அதே சிந்தனையை என்னுடைய இதயத்தை காயப்படுத்தி கொண்டிருக்கிறது என்று சொல்லி நாம் என்ன செய்திருப்போம்? நம்முடைய சகோதர சகோதரிகளை மன்னிக்காமல் இருந்திருப்போம். இன்னும் ஒரு சில நேரங்களிலே நம்முடைய சகோதர சகோதரிகளுடைய செயல்பாடுகள் நம்முடைய இதயத்தை காயப்படுத்தி இருக்கும். ஆனால் இந்த நாளிலே இயேசு கிறிஸ்து சிலுவையிலே உயிர் விடக்கூடிய அந்த தருணத்திலும் தன்னை சிலுவையில் அறைந்தவர்களை, தன்னை காரி முழ்ந்தவர்களை, தன்னை பற்றி பெருந்தீனிக்காரன், குடிகாரன், இவன் பாவிகளோடு சேர்ந்து உணவருந்துகிறான் என்று சொல்லி எப்படியெல்லாம் இயேசுவை இழிவாக பேச முடியுமோ, இழிவாக நடத்த முடியுமோ, எல்லா சூழ்நிலையிலும் இறுதியிலே கொடிய வேதனையின் மத்தியிலே இயேசு இவர்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொல்லி மன்னிப்பை வெளிப்படுத்தி இன்று அரசருக்கெல்லாம் அரசராக இயேசு உயர்ந்திருக்கிறார், கடவுளாக தெய்வமாக மாறியிருக்கிறார் என்று சொன்னால் அது மன்னிப்பு மட்டும் என்பதை இந்த நாள் இறை வார்த்தை நமக்கு எடுத்துரைப்பதாக அமைந்திருக்கிறது. எனவே நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலும் குடும்பத்திலே கணவன் மனைவிக்கிடையே உறவுகளிலே சின்ன சின்ன பிரச்சனைகள் வருகின்ற பொழுது மன்னிக்கின்ற பொழுது அரசராக மாறுகின்றோம். நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கிடையே வரக்கூடிய பிரச்சனைகளிலே உறவுகளிலே விரிசல் ஏற்படுகின்றது மன்னிக்கின்ற பொழுது நாம் அரசனாகவும் அரசியாகவும் மாறக்கூடியவர்களாக இருக்கிறோம். நாம் பணி செய்யக்கூடிய இடங்களிலே தவறுகள் குற்றங்கள் வருகின்ற பொழுது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருகின்ற பொழுது மன்னித்து ஏற்றுக்கொள்கின்ற பொழுது அரசர் அரசியாக நாம் மாறுகின்றோம். அதே போலவே இன்னும் எந்தெந்த இடங்களிலெல்லாம் நம்முடைய செயல்பாட்டினால் பிரச்சனைகள் வருகின்றதோ அங்கே நாம் அவர்களுடைய குற்றங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்கின்ற பொழுது, அன்பு செய்கின்ற பொழுது, மன்னிக்கின்ற பொழுது நாம் அரசனாகவும் அரசியாகவும் இயேசுவை போல நம்முடைய அன்றாட வாழ்க்கையை நாம் வாழ்வாக்குகின்றோம். குறிப்பாக நமக்கு தெரியும், ரஷ்யா மற்றும் உக்ரைன் இன்னும் பல நாடுகளுக்கிடையே போர்கள் இன்னும் முடியாத ஒரு சூழ்நிலையை பார்க்கின்றோம். இவர்கள் அதிகமாக நிலப்பரப்பை தனதாக்கி கொள்ள வேண்டும், இன்னொரு நாட்டில் இருக்கக்கூடிய செல்வத்தை தனதாக்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக அளவுக்கு அதிகமான மக்கள் போரினால் இறந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் ஒருவர் மற்றவரை மன்னிக்காமல் பேச்சுவார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே கிறிஸ்து அரசர் பெருவிழா நமக்கு விடுக்கக்கூடிய அழைப்பு, பிறர் செய்த குற்றங்களை நாடுகளுக்கிடையே இந்த விரிசல்களில் எல்லாம் பேச்சுவார்த்தையின் மூலமாக ஒருவரை ஒருவர் மன்னித்து ஏற்றுக்கொண்டு அன்பு செய்கின்ற பொழுது நாமும் கிறிஸ்துவை போல அரசராக அரசியாக இந்த உலகத்திலே நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே இதற்கு தேவையான அருள் வேண்டும். இந்த நாளிலே நாம் இறைவனை நோக்கி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.